Sasthra channel நேயர்களுக்கு நமஸ்காரம். நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நீதி சாஸ்திரத்துல இருந்து ஒரு நீதி ஸ்லோகத்தை தான் பார்க்க போறோம். இந்த ஸ்லோகம் என்ன சொல்ல வருதுன்னா, முழுமை அப்படின்றது எப்ப கிடைக்கும், ஒரு திருப்தி, சந்தோஷம், மகிழ்ச்சி இதெல்லாம் எப்படி கிடைக்கும், எதெல்லாம் இருந்தா கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த ஸ்லோகம் சொல்றது. ஏகோ தர்ம பரம் ஸ்ரேயஹ க்ஷமைகா சாந்திருத்தமா வித்யைகா பரமா திருப்திஹி அஹிம்சைகா சுகாவஹே. நாலு விஷயங்கள் இருந்தா வாழ்க்கையில மகிழ்ச்சி, சந்தோஷம், திருப்தி, நிறைவு எப்படி வேணா சொல்லலாம், இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றா. நாலு விஷயங்கள். ஒன்னு தர்மம், இன்னொன்னு க்ஷமா அப்படின்றா. க்ஷமான்னா மன்னிக்கக்கூடிய ஒரு தன்மை, மன்னித்தல். இன்னொன்னு வித்யை, படிப்பு. இன்னொன்னு அஹிம்சை, மற்ற உயிரினங்களை மற்ற ஜீவன்களை ஹிம்சிக்காம இருக்கிறது, அஹிம்சையா இருக்கிறது. இது நாளும் இருந்தா ஒரு முழுமை, சந்தோஷம் இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்றா. ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் எப்பயுமே இருக்கும் அப்படின்றா. நிரந்தரமான ஃபுல்ஃபில்மெண்ட்னு வச்சுக்கலாம், இருக்கும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை சொல்றா. இது நாலு பண்றதுனால என்ன கிடைக்கும் அப்படின்னா அதுலயே அவாலே பதில் சொல்றா. ஏகோ தர்ம பரம் ஸ்ரேயா, தர்மமா ஒருத்தன் இருக்கிறதுனால அவனுக்கு பெரிய அளவுல ஸ்ரேயஸானது கிடைக்கிறது. ஸ்ரேயஸ்ன்னா என்ன சொல்லலாம் இந்த இடத்துல, நம்ம கூட இருக்கவாளோட மனசுல ஒரு நம்பிக்கைன்னு சொல்லலாம், இல்ல ஒரு உயர்ந்த ஸ்தானம், நம்மளை என்னைக்கும் உயர்வா பேசக்கூடிய ஒரு நிலைன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி தர்மமா இருக்கிறதுனால அந்த ஒரு ஸ்டேஜ் நம்மளுக்கு வருது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம மகாபாரதத்துல இருந்து பீஷ்மரே சொல்றான், என்னதான் பாண்டவர் மேல அவளுக்கு பாசம் இருந்தாலும், கௌரவர்கள் தப்பு பண்றான்னு தெரிஞ்சிருந்தாலும் அவருடைய தர்மத்துல இருந்து அவர் விலகல. கடைசி வரைக்கும் தர்மமா இருந்தனாலதான் இன்னைக்கும் பீஷ்மர்னு சொன்னா எல்லாருக்கும் அந்த தர்மம்ன்ற வார்த்தை ஞாபகம் வருது இல்லையா? சரி, ஏன் புராணங்களுக்கெல்லாம் போகணும்? நம்மளுக்கு தெரிஞ்ச இந்த சினிமா அந்த கதையிலே பார்த்தோம்னா கட்டப்பான்னு சொல்றோம் இல்லையா? அந்த கட்டப்பா கேரக்டர் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த ராஜ்யத்துல அந்த ராஜா ஒரு சிம்ஹாசனத்துல யார் இருக்காலோ அவ என்ன சொல்றாரோ அதை கடைசி வரைக்கும் கடைபிடிச்சுட்டு இருந்தார். கட்டப்பான்னு சொல்லும் போதே அந்த ஒரு தர்மம் ஞாபகம் வருது இல்லையா? அந்த தர்மம் நம்மளை ஒரு உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகும். பல நூற்றாண்டுகள் பல தலைமுறைகள் தாண்டினாலும் நம்மளுடைய பேரு நிலைச்சு நிற்கும். க்ஷமைகா சாந்தி ருத்தமா, க்ஷமா அப்படின்னு சொல்றா, மன்னித்தல். அந்த மன்னித்தல்ன்ற குணம் வந்தாதான் அமைதின்றது ஒண்ணு கிடைக்குமா. தப்பு பண்ணாதவா யாருமே கிடையாது. நீங்களும் தப்பு பண்ணலாம், நானும் தப்பு பண்ணலாம், எல்லாருமே தப்பு பண்ணக்கூடியவா தான். ஆனா மன்னிக்கிறதுக்கு நம்ம எல்லாருக்கும் மனசு வரணும். இன்னைக்கு நான் தப்பு பண்ணலாம், நீங்க வந்து சரியா இருக்கலாம். நாளைக்கு நீங்க தப்பு பண்ணலாம், நான் சரியா இருக்கலாம். அப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிக்க நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் எல்லாருக்கும் அமைதின்ற ஒண்ணு கிடைக்கும். வித்யை கா பரமா திருப்திஹி. மூணாவதா வித்யையை சொல்றா. வித்யையை பத்தி, படிப்புன்றதை பத்தி நம்ம சொல்லவே வேண்டாம். நமக்கும் நன்னா தெரியும், நமக்கு முன்னாடி இருக்க ஜெனரேஷன்ல இருந்த நம்ம அப்பா அம்மாவுக்கும் நன்னா தெரியும். படிப்புனால நம்ம எல்லாரும் இன்னைக்கு சௌக்கியமா தான் இருக்கோம்னு. அவ படிக்காததுனால நம்மளை படிக்க வச்சு சந்தோஷமா இருக்கா, நம்ம படிச்சு அதை அனுபவிச்சு நம்ம சந்தோஷமா இருக்கோம். அப்படி படிப்புன்றதை பத்தி நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. எல்லாருக்குமே கண்டிப்பா தெரியும், படிச்சா கண்டிப்பா சௌக்கியமா இருப்போம், அதுல திருப்தி இருக்குன்றதுல சம்சயமே கிடையாது. அஹிம்சைகா சுகாவஹே, அஹிம்சையினால சுகம் கிடைக்கும் அப்படின்றா. மற்றவாளை ஹிம்சை பண்ணாம இருக்கிறதுனால சுகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றா. ஒரு உதாரணத்தை எடுத்துக்கோமே. இப்ப நம்ம இருக்கோம், பக்கத்தாத்துல ஒருத்தவா இருக்கா, ஏதோ நம்மள்ட்ட பிரச்சனை பண்ண வரா, அறியாமையில ஏதோ பிரச்சனை பண்றா. நம்ம ரெண்டு பேரும் திருப்பி அவருக்கு மல்லு கட்டின்னு நம்ம சண்டை போட்டுட்டே இருந்தோம்னா பிரச்சனை வளருமே தவிர அங்க வந்து தீர்வுன்றது ஒண்ணு இருக்காது. அதே அந்த நேரத்துல நம்ம அமைதியா அஹிம்சையில கையில எடுத்துட்டு அமைதியா இந்த பக்கம் வந்துட்டோம்னா கொஞ்ச நேரம் கழிச்சு அவாளே அவளுடைய தப்பை புரிஞ்சுட்டு நம்மள்ட்ட வந்து மன்னிப்பும் கேட்பா. அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா நம்ம அவளை மன்னிச்சு விட்ட மாதிரியே ஆறுது. அஹிம்சையினால நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரிவு வராம இருக்கு. இப்ப ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கா இல்லையா, நாளைக்கு அவாத்துல ஏதோ ஒரு லாப நஷ்டம் நம்ம கூட இருந்து அவளுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இதே சண்டை போட்டுட்டே இருந்தோம்னா திரும்பி அவ மூஞ்ச கூட நம்மளால பார்க்க முடியாது, அந்த ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்ப மத்தவாளை ஹிம்சை பண்ணாம இருக்கிறதுனால சுகம் கிடைக்கும்ன்றது நிச்சயமா இதுல இருந்து நம்மளுக்கு நல்லா தெரியறது. இப்படி இந்த நாலு விஷயங்களை கொண்டு நம்ம வாழ்க்கையில முழுமையை, சந்தோஷம் எல்லாத்தையுமே அடைய முடியும்ன்றதை இந்த ஸ்லோகம் மூலியமா சொல்றா. ஏகோ தர்ம பரம் ஸ்ரேயः க்ஷமைகா சாந்திருத்தமா வித்யைகா பரமா திருப்திஹி அஹிம்சைகா சுகாவஹே. நமஸ்காரம்.
நமது சாஸ்திரா சேனலில் திருக்கோவிலூர் KB Hariprasad Sharma அவர்கள் வழங்கும் தினசரி பஞ்சாங்க குறிப்பு, ஆன்மீகம் மற்றும் ஜோதிட தகவல்களை உள்ளடக்கிய நிகழ்ச்சி அனுதினம் ஆனந்தம் தினம்தோறும் அதிகாலை 5:45 மணிக்கு. இத்துடன் திங்கட்கிழமை தோறும் உபன்யாச நிகழ்ச்சி, புதன்தோறும் அறிந்த புராணமும் தெரியாத கதைகளும், வியாழந்தோறும் வேதபுரி பிரம்மஸ்ரீ ஹெச் யுவராஜ சாஸ்திரிகள் வழங்கும் neethi sasthram, வெள்ளிக்கிழமை தோறும் அபீதாஸ்ரீ வழங்கும் ஸ்திரீ டைம் ஆகிய சிறப்பு நிகழ்ச்சிகள் உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவா நம்ம சாஸ்திரா சேனலில் மாலை 5 மணி முதல் ஒளிபரப்பாகிறது.
மறக்காம பாருங்கோ, லைக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, முக்கியமா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் குரூப்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கோ.